ஆடு மாடு எலும்பு கடிக்கலாம் அப்படின்னு காத்திருக்கும் அருமை பாட்டி பாட்டன்மார்களே, இன்னும் எப்படப்பா நல்லதா நம்மளுக்கு ஒண்ணு புடிச்சு கொடுப்பாங்க.
என்னது என்னது கண்ணுக்குட்டி வா
கல்யாணம் பண்றதுக்கு பொண்ணுடா. எப்படப்பா நல்லதா நம்மளுக்கு ஒண்ணு புடிச்சு கொடுப்பாங்க அப்படின்னு ஏங்கி கொண்டிருக்கும் அருமை வாலிப சிங்கங்களே, இன்னும் நாமளும் எப்படப்பா வயசுக்கு வருவோம்? நம்ம தீபாவளிக்கு தான் வருவோமா, இல்ல ஆடிக்கு தான் வருவோமா, இல்ல நாளைக்கு தான் வருவோமா?
ஏய் எங்க எங்க
வயசுக்குடா பொண்ண புண்டை, எப்படப்பா வயசுக்கு வருவான் அப்படி ஏங்கி கொண்டிருக்கும் அருமை மாதர்களே, இன்னும் பள்ளிக்கு செல்லும் மாணவி மாணவர்களுக்கு காலையில் காடு திரும்பி மாலையில் வீடு திரும்பும் மண்ணையெல்லாம் பொன்னாக்கும் என் விவசாய பெருங்கூதி மக்களே.
விவசாய பெருங்குடி மக்களே, ஆளி வாயில அரைச்சு உனக்கு.
அப்படி சொல்றீ கண்டாரோ பிள்ளைங்க. விவசாய பெருங்குடி மக்களே, நீங்கள் எல்லாத்துக்கும் சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் கொங்கனாபுரத்துக்கு அருகாமையில் உள்ள மூலப்பாதியை சேர்ந்த, இது மட்டுமல்லாத எங்கள் கோவலங்காட்டை சேர்ந்த எங்கள் மூர்த்தி கண்டாட்டி வட்ட சார்பாகவும், இது மட்டுமல்லாத எங்கள் ஆலாங்கட்டை சேர்ந்த இன்னும் எங்கள் மாதுவத்தை சார்பாகவும், இன்னும் எங்கள் விஜயன் தலைவத்தை சார்பாகவும், இது மட்டுமில்லாத எங்கள் ஸ்ரீ ஓம் சக்தி பச்சை குழுவின் சார்பாக என் முத்தார் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பைத்தியக்காரன் வந்து பேசிட்டு இருக்கிறான்னு நினைப்பாங்க.
ஆமா, என்னோட ஒரு பைத்தியக்காரன் வந்தான் என்ன போல பேசிட்டு இருக்கிறான் அப்படி நினைப்பாங்க. அதனால நம்ம கூட பேசுறதுக்கு இன்னொரு பைத்தியக்காரனை கூப்பிடுமல்லவா? அட ஒரு ஆளு ஓடியா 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 ஓடியா. வாங்க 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 என்ன புண்டா வாங்க வாங்க வாங்க. எங்கடா இந்த பக்கம் வர? ஏய் இருடா, ஓடுடா போட்டிய ஒண்ணா புண்டைங்கடா. ஏய் தடுப்புடா.
ஏடா வீட்டுல விடுறது இல்லாம இங்க கடை வந்து ஏறுறா தேடி விடுது.
பொம்மை நல்லா இருக்குதா வீட்ல?
உங்க அப்பெல்லாம்
சொல்லி ஓய்
ஒரு ஆள் வந்து தள்ளி கூப்பிட்டேல.
அண்ணா, ஒரு ஆளு ஒட்ட சொல்லி கூப்பிட்டல, அதுக்கே வந்த வயசுல நாய் புண்டி கடிச்சிட்டு அடிக்கிற.
ஓய், ஆமா,
மெதுவா மெதுவாடுறா.
ஏய் முள்ளாடி.
மெதுவா தான் அடிப்பேன் நான் என்னைக்காச்சும் வேகமா நான் என்னைக்காச்சும் அடிச்சுக்கிறேன்னா
சண்டாள டேய், என்னடா பண்ண?
சொல்லு பார்க்கலாம். வேகமா அடிச்சுக்கிறேன்னா.
கோபாலு
ஓய் டேய் அது வேணாம்டா டேய். ஏ வேணாம்டா வாழ வந்துடுறா.
கோபாலு.
என் வீட்டெல்லாம் வந்துக்கிறாங்கடா.
சரி ரைட்டு. டேய் ஒரு ஆள் வந்து அண்ணனா அண்ணன்
அண்ணா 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 தம்பி அண்ணா. ஆ ஏண்டா
இப்படி அடிப்ப?
என்னடா?
டேய் அண்ணனா அண்ணா அண்ணாங்கிறியே,
ஓய் ஆ ஒன்னா ஒன்னாங்கிறியே. டேய் டேய் டேய்
அண்ணா அண்ணாங்கிறியே, நீ நானும் ஒட்டிட்டு பிறந்தமா?
இல்ல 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 இல்ல
ஒன்னா பிறந்தமா? இல்ல உனக்கு முன்னால பிறந்தனா? சித்தப்ப மூட்டு பையனா பெரிய மூட்டு பையனா?
இல்ல இல்ல
எந்த வகையிலடா நான் உனக்கு அண்ணன்?
இல்ல. அட எந்த வகையில அண்ணனு கேக்குற?
ஆமா கிடையாது.
அட அண்ணனும் கிடையாது. வா தம்பி.
டேய் தம்பி தம்பி தம்பி
அந்த குமரனை வச்சுட்டு ஒன்னா கம்முனுற தீ வரும்.
தம்பி தம்பிங்கிறிய, உனக்கு பின்னால பிறந்தனா?
ஆ என்ன கொலாயிலியா?
ஏய் நீ பிறந்ததுக்கு அப்புறம்டா.
ஆ இல்ல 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 இல்ல.
சின்ன பையனா சித்தப்ப மூட்டு பையனா? எந்த வகையிலடா நான் தம்பி உனக்கு?
அட எந்த வகையில தம்பின்னு கேக்குற? அட தம்பி கிடையாது.
கிடையாது.
வா சின்னதா வாப்பா.
ஆறு யாருவா சின்னது பெருசு இருக்குது.
அதுலயும் சின்னதுக்குடா, சைஸ் வாரியா இருக்குதுடா.
ஏய் சித்தப்பன் சித்தப்பங்கிறிய,
ஆ சித்தப்பா சித்தப்பாங்கிறியே.
உங்க அப்பனுக்கு பின்னால பிறந்தனா?
இல்ல இல்ல.
ஒட்டிட்டு பிறந்தனா? சின்னாயால கல்யாணம் பண்ணி இருக்கேன்னா?
அட சின்னாயா கல்யாணம் பண்ணிக்கிறியா?
இல்ல உங்க சின்னாயால தான் நானு.
அரை நாள் ஒரு நாள் ஓத்து பாத்திருப்பியா?
ஏய்
முன்ன புண்ட
இப்படி கேள்றா,
பாத்திருப்பியா?
எந்த வகையில நான் உனக்கு சித்தப்பன்?
அட எந்த வகையில சித்தப்பன்னு கேக்குற? அட சித்தப்பன்னு கிடையாது. வா பெரியப்பா.
கிடையாது.
ஆ ஆ காது வேற அவர் அடிச்சு மாறி உரைக்கிறோம்.
பெரிய பொண்ணு கிடையாதுடா.
அட பெரிய பொண்ணு கிடையாது.
இல்ல.
வா மாமா.
ஆமனா?
ஆ டேய் டேய்
ஏய் மாமாங்கிறைய ஏண்டா டேய்,
ஆ
மக்களை கல்யாணம் பண்ணி இருக்கிறனா?
இல்ல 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 இல்லண்ணா.
தங்கச்சியை கல்யாணம் பண்ணிருக்கனா? எனக்கு நீ பண்ணு கொடுத்துக்கிறியா? உனக்கு நான் கொடுத்துருக்கிறனா? எந்த வகையில நான் உனக்கு மாமன்?
அட எந்த வகையில மாமனு கேக்குற? அட மாமனு கிடையாது. வா மச்சான்.
மச்சானா?
ஆ ஆ அட பிடிக்காது.
மச்சானாலும் பிடிக்காதடா.
கொட்டிக்காரனே இவன் இவனை அண்ணன் தம்பி மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பன்னு கூப்பிட்டாலும் அடிக்கிறான்.
இங்க என்ன சொல்லி கூப்பிட்டு அடி தப்பிச்சிருக்கலாம்.
இவனை என்னன்னு கூப்பிட்டா அடி தப்பிச்சுக்கலாம்.
இது வருஷம் எத்தனை? ஏய், வருஷம் எத்தனை வருஷம்?
ஆனா வரிசா 2025
அப்படின்னா தமிழ்ல சொல்றேன், இங்கிலீஷ்ல சொல்றேன்.
வந்துக்கிறாங்க.
தமிழே தடவை இங்கிலீஷ்.
ஆனா 2025.
மரியாதை கொடுத்து கூப்பிட.
ஆனா மரியாதை கொடுத்து, ஆனா காலத்துக்கு தகுந்த மரியாதை மாதிரி.
மரியாதை.
ஏய், மரியாதைன்னா என்ன? அது
மரியாதை என்னது? சரி சரி.
ஓட கேடு பண்ணு கூப்பிட.
அட அப்படியா? சரி சரி சரி, ஓட்டு ஓட்டு சாமி ஓட்டு. வாய் அழகாகுது அண்ணா.
ஓய்
அடா அன்னைக்கு பஸ் ஸ்டாண்ட்ல கூப்பிட்டமே, மகுடிஜாடி பஸ் ஸ்டாண்ட்ல
ஏய், இது வருஷம் எத்தனைடா?
2025.
2025.
அவ அப்படி நெருப்பு பாட்டு இருக்கிறாமா?
ஆமா, சுட்டு போடாது.
ஆமா. ஆஹா சுடாது.
2025.
2025.
இந்த காலத்துக்கு தகுந்த மரியாதை வச்சு கூப்பிடணும்.
அட காலேஜ் வந்த மணிகார வச்சு
மகரஜாடி சென்னை பேக்கரிக்கு முன்னாடி நானும் என் பொண்டாட்டி நின்று டீ குடிச்சிட்டு இருக்கும் போது கூப்பிட்டா பாத்தியா?
அதுவும் பாரு, மித்த பேக்கரி கிடைக்கல, சென்னை பேக்கரி. அதே புளுத்திய சென்னை பேக்கரி.
அந்த பேக்கரி நின்று டீ குடிச்சிட்டு இருக்கும்போது கூப்பிட்டா பாத்தியா? ஒரு வார்த்தை சொல்லி அப்படி கூப்பிடணும்.
ஆமா சரி சரி, அந்த மாதிரி கூப்பிட்டு கேக்குறேன்.
ஆமா,
வாயா கொம்மால வாக்க.
ஏய், சூப்பர், வெரி குட்.
ஏன்னா அண்ணா நானும் எவ்வளோ மதிப்பு மரியாதையா அண்ணன் தம்பி மாமா மச்சா சித்தப்பா பெரியப்பானெல்லாம் கூப்பிட்டேன்.
ஓய், ஆ சரி, ஆமா,
அதுக்கெல்லாம் கை கொடுக்காத ஆளு இப்படி கெட்ட வார்த்தை சொல்லி கூப்பிட்டோன்னே வந்தோடனே கை கொடுக்குறிய, என்னடா காரணம்?
ஆளு, ஆமா. ஏன்னா அதாவது அண்ணா தம்பியை கூப்பிட்டுன்னு வச்சுக்க, ஒரு நாளைக்கு எங்க வீட்டுக்கு சொத்துல பங்கு கேட்டு வருவேன்.
கூப்பிட்டேன்னா வச்சுக்க. அட அண்ணன் தம்பிண்ணா.
ஆமா, தம்பி ஆச்சுல்ல அண்ணன் ஆச்சுல்ல, சொத்துல பங்கு குடுறான்னு கேட்டு வருவேன்.
சரி சரி. ஆமா ஆமாண்ணா.
சித்தப்பன் பெரியப்பன்னா எங்க சின்ன ஆயாலே வச்சுட்டு இருந்தாலும் கூட கேட்பேன்.
சரி.
என்ன தாத்தா தாத்தான்னு கூப்பிட்டீல்ல, தாத்தான்னு கூப்பிட்டதுக்கு நானும் சரி ஓய் ஏண்டா பேரான்னு கேட்டேன்னு வச்சுக்க, எங்க பாட்டி வேடா நீ
ஆ ஆ ஆ வச்சுட்டு இருக்கிறியா? ஆ சரி.
அப்படின்னு கேட்ப. மாமா மச்சானா பொண்ணு கேட்டு வருவ.
அட பொண்ணு கேட்டு வருவை.
ஆமா, அதனால இப்படி கூப்பிட்டுன்னு வச்சுக்க, ஒரு டீ கடையில கட்ட பாக்கம் பார்த்தா கூட ஒரு 10 ரூபா டீ செலவோட போயிரும் பாரு, உனக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம.
சரி சரிண்ணா. ஆ ஆ ஓ, இப்படி அண்ணன் தம்பி நாளைக்கு சொத்துக்கு பங்கு கேட்டு வருவேன், மாமா மச்சான் நாளைக்கு எங்க வீட்டுல பொண்ணு கேட்டு வருவேன்.
ஆமா ஆமா ஆ
இந்த மாதிரி கூப்பிட்டீங்கன்னா நாளை மினி கடகண்ட பக்கம் பார்த்தோம்னா கூட ஒரு டீ தண்ணியோட ஒரு 10 ரூபாய் செலவோட போயிருங்கிற.
ஆ ஆமா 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 ஆ ஆ ஓய், ஆமா, கேளு கேளு.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்லண்ணா. சரி அண்ணா, இவ்வளோ நேரம் நீ என்ன கேள்வி கேட்டில, இப்போ நான் உன்ன கேள்வி கேட்கலான்னுக்கிறேன். நீங்களே யாரு, என்ன வேலைக்காரங்க, என்ன ஊருக்காரங்க?
அதாவது அண்ணா, நாங்களாம் சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் ஸ்ரீ ஓம் சக்தி பச்சையம்மன் நாடக சபா.
ஆ அட சேலம் மாவட்டம்
நாங்களாம் நைட் வேலைக்காரரு.
நைட்டு வேலைக்காரரா?
கவலையை போக்கும் கலை தெருக்கூத்தடிகள்.
ஏ கூட்டெல்லாம் அறியாமல சிக்கல, நீ தான் கிளம்பி போறங்கிறியா?
எதுக்கு
அப்படியே.
ஏண்டா ஓய்,
ஏய், கிளவியும் இல்ல அரியா பிள்ளையும் இல்லடா. கவலையை போக்கும் கலை தெருக்கூத்தாடிகள்.
அட கூத்தாடிங்களா? என்னடா
அவ்வளவு சலுப்பா கேக்குறேன்.
டேய் டேய் யாரு நான் வரல.
வேண்டாம்.
சரி ரைட்டு. ஏன்டா சண்டாளா?
கவலையை போக்கும் கலை தெருக்கூத்தாடிகள்.
அட தெரு கூத்தாடிங்க. சரி சரி அண்ணா, நானும் ஒரு 60 நைட்டு கூத்தாடணும்னா.
ஆமா. ஓய், 60 நைட்டு கூத்தா?
ஆமா ஆமா.
என்ன சொல்ற?
அப்பயே எங்க பாட்டியா சாவறதுக்கு முன்னாடி என்னன்னு சொல்லிட்டு செத்துக்கிறா.
என்னன்னு?
ஏ வீரபாண்டி வீரபாண்டி வண்டாரு பையனே.
அரியானூருக்கு பக்கத்துல இருக்குது. ஓய்,
ஏ பேராண்டி பேராண்டி,
அட பேராண்டி பேராண்டி,
நாளை மணி நான் செத்து போயிட்டேனா ஏன் கூதி மேல விட்டு ஆட்டுறா அப்படின்னா.
15 பேருமா?
என்னதுடா? ஏய்
அவளைதான் கொண்டு விட்டானே.
இல்லடா, எங்க ஆயா நாளை மணி செத்து போயிட்டானா?
ஆனா அவன் ஞாபகம் அர்த்தமா என் சமாதிக்கு முன்னாடி ஒரு கூத்தாடுறான்னு சொல்லிட்டு செத்து போயிட்டா.
செத்து போயிட்டா.
ஆடுவியா?
அதுவும் ஆடுவேன்.
சரி.
ஏய் அதுவும் டேய் சண்டாளா, நானும் இத்தனை நாளா கூத்தாடி இல்லாத பக்கமெல்லாம் தலைவணும்டா சண்டாளா.
ஓய் ஓய், இல்லாத பக்கம் போய் தலைவன எந்த கூத்தாண்டி வச்சுக்குவான்? இருக்கிற இடத்துல தலைவனுங்கடா.
அடா இருக்கிற இடத்துல இத்தனை நாள் தலைவி சிக்கல, ஆனா இன்னைக்கு பாத்துட்டேன்.
ஆமா.
ஏன்னா சம்பளம் எவ்வளவு கேப்பீங்க?
சம்பளமா? நான் இப்பெல்லாம் ஒரு 30 ரூபாய்க்கு ஆடிட்டு இருக்கிறேன்.
ஓய்
30 ரூபாய்க்கு ஆடிட்டு இருக்கிறோம்.
30 ரூபா. எனக்கு ஒரு நாள் டீ செலவே 30,000.
ஏ 30,000மா? நீ நாளா நெசமாலுமா?
என்னண்ணா?
சரி அண்ணா, அப்படின்னா ஒரு 50,000 கொடுத்துரு.
ஓய் 50,000.
50,000.
எங்க பாட்டியா போட்டிருந்தாலே சாக்கிட்டு, அந்த சாக்கிட்டு தையக்குழியா 70,000 ரூபா.
ஆமா. ஏடா டேய், தைய கூலிக்கு எதுக்குடா 70,000?
ஓய் அட தையக்குழிக்கு எதுக்கு 70,000 கேட்கற?
எவ்வளவு கிடைச்சா?
ஏ பீஸ் துணி என்னமோ ஒரு 35 30 ரூபா 35 ரூபா தான்.
ஆமா
ஆனா அந்த சாக்கிட்டு தைக்கிறானே டைலரு, அந்த டைலர் அதுவும் எதுக்கு எவ்வளவு காசுன்னு கேட்கறேன்.
ஆமா. எதுக்கு அவனுக்கு
அந்த சைஸ் நல்லா கப்புன்னு நிறுத்துறான் பாத்தியா, அதுக்கு தான் அவ்வளவு பணமே.
அந்த சைஸ் பார்த்து நிறுத்துறதுக்கு?
அந்த சைஸ் வரியா பார்த்து நிறுத்துறது தான் அவ்வளவு பணம்.
சரி சரி அண்ணா.
ஒன்னும் ஏத்தி ஏத்தி கேளு.
சரி, ஏன் வள வளன்னு உங்ககிட்ட பேசிக்கிட்டு ஒரே பேச்சா ரவுண்டா 1 கோடி கொடுத்துரு.
ஓய் 1 கோடி.
1 கோடி. ஆமா.
செட்டுல எத்தனை பேர் வந்துக்கிறீங்க?
இன்னைக்கு மட்டும் ஒரு 20 பேர் வந்திருக்கிறோம்.
அடேங்கோயலாக்க மாட்டாரா.
இன்னைக்கு ஒரு 5 பேர் சேர்த்து வந்திருக்கிறோம்.
அடா 25 பேர் வந்துக்கிறீங்க.
ஆமா.
சரி அண்ணா, 25 பேர் இருக்கிறீங்களே, ஏன்னா 1 கோடி கொடுத்தா ஓமனம் கட்டுறது கூட பத்தாது இல்ல, குளத்துக்கு போத்துற கோடி.
ஓய். ஆமா. எந்த கோடி சொன்ன? ஏடா
ஓய்
நான் பணத்துல 1 கோடி குடுறானா
சாட்டை சிரிச்சா போலதான் முன்ன புண்ணு அடிச்சுட்டே பண்ண சொல்லல.
அடிச்சுட்டானா?
புளுத்துனானா?
ஏய் பணத்துல 1 கோடி காட்டுறேன் நானு.
ஓய், அடா பணத்துல ஒரு கோடி, பணத்துல ஒரு கோடி.
ஆமா அழகா மூர்த்தி பா.
இனிமேல் பை மேல ஒரு அடி இடுப்பு மேல வச்சீங்கன்னா வந்ததும் செவிலி காட்டி போய்
ஆ
என்ன சப்போர்ட்டா?
சரிப்பா சரி.
ஆமா, இடுப்புக்கு கீழே தான் அடிக்கணும்.
இடுப்பு கீழையா?
டேய் டேய் டேய்
இல்லையா?
டேய்
ஏ அலங்காரம் அலங்காரம்.
ஏ முழங்காலுக்கு மேல் நீ அடிச்சு பாரு.
டேய் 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 கம்முன்னு தான் இரு. சத்தம் குறைக்க வசந்தம்மா கொஞ்ச நேரம் தான் இரு.
கோமாளி
நான் தான் பேசுறேன்.
சரி அண்ணா, என்ன நாடகம் ஆடுவீங்க?
ஓய் என்ன நாடகம் கேக்குற?
ஆமா,
மகாபாரதத்துல ஒரு 18 ராத்திரி, சிவபுராணம், கந்தபுராணம், நாவல்சி, குண்டலகேசி, குண்டலகேசி,
சரி சரி. குண்டலகேசி குண்டலகே குண்டலகே குண்டலகேசிடா.
இந்த மாதிரி சொல்லப்பட்ட எத்தனையோ நாடகங்களுக்கு தெரிந்தவரை ஆடுவோம்.
ஆடா தெரிஞ்ச வரை ஆடுவீங்க.
ம்,
சரி, சேம சண்டை தெரியுமா?
அது தெரியாது,
அது தெரியாதா? மயில் ராவண சண்டை அதுவும் தெரியாதா?
அதுவும் தெரியாது,
கருவாட்டு நாடகம் அதுவும் தெரியாதா?
அதுவும் தெரியாது.
கருவாட்டு நான் தெரியும்னு சொல்லு. அண்ணன் வந்துருக்குது இன்னைக்கு.
ஐயோ பகவான, செத்தவரையும் கம்முன்னு தார.
உக்காந்துட்டாரு.
சரி அண்ணா, ஆரவழி நாடகம் தெரியுமா?
ஓய், அத நாங்க கரைச்சு குடிச்சாலு
ஏன் வீட்டுல குழம்பு கோழி இல்லையா?
குழம்பு.
டேய்
ஏ இந்த நாடகம் தெரியும்னு சொன்னடா.
அட தெரியும்னு சொல்றேன்.
ஆமா ஆடுவோம் ஆடுவோம்.
ஆரவழி நாடகம் ஆடணும். ஆ சரி, ஆரவழி நாடகம் ஆடுங்கண்ணா.
ம், ஆட வேண்டிய நாடகத்துல பாடணுமா?
ஆமா,
சரி வாத்தியார வாத்தியார பாரு, பாடுவாரு.
ஏன்னா வாத்தியார வர சொல்றேங்கிறீல்ல, அப்ப நீ யாரு? அப்ப நீ யாரு? ஊசி போட்டுக்கிறீங்க, அப்புறம் என்ன புண்டை கூத்து பண்ற? எது கூத்து பண்ற? கூத்து பட்டியா? வாத்தியாருங்க, வாத்தியார வர சொல்லு. வர முன்ன புண்டை போ, வேகமா சுரிச்சிருப்பா. போட்டு போட்டியா? விட்டுத்தள்ளு.
வேண்டாம், தெரியும்.
பொன்னர் சங்கர் நாடகம் தெரியுமா? அதுல ஒரு கட்டம் பாடு.
பாடு பாடு.